கொஞ்சம் நடிகை பாஸ் பார்த்துட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ணி ரொம்ப பிடிச்சிருக்கு ஆதவன் அப்படின்னு சொல்லி என்னை பாராட்டினார். பாராட்டிட்டு அப்போ ஒரு விஷயம் சொன்னார், வாய்ப்புகள் யாருக்கு கிடைக்குதோ அவங்க வந்து திரைக்கு வராங்க. 50 ஆண்டுகள் நடிச்சிட்ருக்காரு, இப்போ வரைக்கும் இல்லை. ஒரு ஷார்ட் நடிகர்னா நான் ஒரு ரிஹர்சல் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. எனக்கு சொல்ல வரலப்பா, நான் தோல்வி ஒத்துக்கிறேன். இப்போ நான் சொல்கிற டைலாக் அவர் சொல்லிக்காம பாருங்க, சொல்லுமாம்மா அப்படின்னு. அதான் நமக்கு தோணும், ஏன் அவன் நம்மக்கிட்டே எபிசோடு மாதிரி பேசுகிறான் அப்படின்னு. அவர் ரியல் கேரக்டரே தான். அந்த மாதிரி நான் பார்த்து ரொம்ப வியந்தது வந்து மதுரை முத்து.
இந்த ஒரு
விஜய் சேதுபதி அதே மாதிரி நிறைய ரிஹர்சல் பண்ணுவாப்பில். இப்படி சொன்னேன், இப்படி சொல்லவா அப்படின்னு ஒரு ரிஹர்சல். நிறைய பேர் கலாய்ச்சிருக்காங்க, நீ வேறு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாம் நான் தான் சொன்னேன்ல நிறைய பேர் நம்மளோட டேலண்டடாக இருக்காங்கன்னு. அந்த கேமராங்கிறது நம்மளை அப்படியே சிமிட்டாமல் பார்த்துட்டு இருக்கோம். கண்ணு இமைக்காத சிமிட்டுறது இருக்கும், கேமராவுக்கு சிமிட்டுறது கிடையாது.
ஹாய் Arrow Plus viewers, நான் உங்கள் விஜய் ரூஹி. இன்னைக்கு நம்ம சேனலில் யார் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பயங்கர சூப்பரான ஒரு பர்சன் அப்படின்னே சொல்லலாம். இந்த உலகத்துக்கு முத முதல்ல மிமிக்ரி அப்படின்ற ஒரு விஷயம் மூலியமா வந்து எல்லாருக்கும் அறிமுகமான ஒரு பர்சன், மிகப்பெரிய ஆக்டர், சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரை வரைக்கும் மக்கள் மனதை கவர்ந்த ஒரு பர்சன் அப்படின்னே சொல்லலாம். மிமிக்ரியாக இருக்கட்டும், ஆக்டிங்காக இருக்கட்டும், ஸ்டேஜில் இவர் வந்தாலே சும்மா அதிரல அப்படின்னு சொல்கிற அளவுக்கான ஒரு பர்சன் தான். ஸோ ஆக்டர் ஆதவன் அவங்கள தான் இன்னைக்கு நம்ம இன்டர்வியூ பண்ண போகிறோம். Welcome sir.
வணக்கம்மா. வணக்கம்.
ஸோ ஆஃப் கேமரால நிறைய மூவிஸ் இருக்கும் இல்லையா, ஒரு சில இன்சிடென்ட் நடந்தது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. தேவர் மகன் பற்றி நீங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்களே, அந்த மாதிரி வேற ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மூவி இன்சிடென்ட் ஏதாவது இருக்கா?
மூவி இன்சிடென்ட் சமீபத்தில் சிவாஜியை பற்றி சொன்னேன். சிவாஜி படம் வந்து ஷூட் பண்ணும்போது சூப்பர் ஸ்டார் அவர்கள் வந்து சங்கர் சார் என்ன பகிர்ந்துக்கிட்ட ஒரு விஷயம் அது. சரி, அது ரொம்ப ஒரு நாள் தனியாக உட்காந்து 3 பேர் உட்காந்து ஜாலி, அவரும் அதே தான் கொஞ்சம் நடிகை பாஸ் பார்த்துட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ணி ரொம்ப பிடிச்சிருக்கு ஆதவன் அப்படின்னு சொல்லி என்னை பாராட்டினார். பாராட்டிட்டு அப்போ ஒரு விஷயம் சொன்னார், நீங்கள் பண்ணுறது வந்து ஏன் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, குறிப்பாக திரையுலகத்தில் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னா, கேமரா முன்னாடி பேசும்போது ஒரு ஸ்டாமரிங் வரும். ஒரு டயலாக்கை கேமரா முன்னாடி பேச, அது வரைக்கும் நான் நார்மலாக பேசுவாங்க. கேமரா முன்னாடி நடிக்கிறதுங்கிறது ஒரு நார்மலான பீப்புளுக்கு கஷ்டமான விஷயம். அப்போது அந்த ஒரு கஷ்டமான ஒரு விஷயத்தை நீங்கள் அதை பண்ணுறப்ப நகைச்சுவையாக அதை பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கு. இதுக்கு ஒரு உண்மையான சம்பவம் சொல்கிறேன்னு சொல்லி சிவாஜி தான் வந்து சூப்பர் ஸ்டாரை வச்சு சங்கர் சார் எடுத்த முதல் படம். கதை இதெல்லாம் சொல்லிட்டாரு. ஃபஸ்ட் நாள் ஷூட்டிங் போகிறாராம். ஃபஸ்ட்டு எடுத்தது எதுன்னா இந்த வாஜி வாஜி பாட்டு, அதுதான் ஃபஸ்ட்டு எடுத்திருக்காரு ஷூட்டிங்கில். அந்த வாஜி வாஜி பாட்டு எடுக்கும்போது இவர் வந்து அந்த ஃபுல் கெட்டப்லாம் போட்டுருவாங்க. ராஜசுந்தரம் வந்து மாஸ்டர், சங்கர் சார் வந்து செட்டு போய் பார்த்துங்காரு. இப்படியே பார்த்துருந்தாங்க செட்டு. ரஜினி சார் இப்படி பார்த்தாராம். ரஜினி சார் வந்து அங்கே ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்காங்க. அந்த வால் எடுத்து இப்படி வச்சுட்டு இப்படி போனாங்க, டான்ஸ் அப்படி ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்காங்க. இவர் வந்து சங்கர் சார் வந்து இப்படி பார்த்துட்டே இருந்தாங்க. ரஜினி சார் ரெண்டு பேரும் இப்படி பார்த்தாராம். பார்த்துட்டு, சார் ஒரு நிமிஷம் அப்படின்னா, உத்து பார்க்காதீங்க, ஒரு மாதிரி இருக்கு.
ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா, நீ கொஞ்சம் அப்படி போங்க நாங்கள் நடிச்சுக்கிறோம் அப்படின்னா. ஆக்சுவலாக சங்கர் சார் சொல்லும்போது அவர் சொன்னார், ஸோ இது வந்து அதவன் ரஜினி சார் எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு, பட் அவரை நம்ம கூர்ந்து கவனிக்கிறோன்னா அப்படிங்கும்போது அந்த அந்த ஒரு விஷயம் தோணுது பாருங்களேன். அப்போ தான் நான் உணர்ந்தேன், அதை ஒரு ஆர்டிஸ்ட் நம்ம இப்படி பார்க்க முடியாது அப்படின்னு. யாருக்குமே வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரும். இப்போ நான் வந்து பல இடத்துல இல்லை, எங்கேயாவது போய்ட்டு வெளியில் போயிட்டு சாப்பிடணும்னா சாதாரணமாக ரெஸ்டாரண்ட்டில் போய் எங்கேயாவது சாப்பிட்டுருந்தோம்னா, இப்போ என்னை பார்த்தோன்னா வணக்கம் சார் எப்படி சார் இருக்கீங்கன்னு கேட்டால் ஓகே. ஒருத்தர் அங்கேருந்து இல்லை
குரு குருன்னு பார்த்தா
அப்படின்னு, நாம் இப்படி இட்லி எடுத்துகிட்டு வைக்கும் போதே இல்லை
நம்மளை பார்க்குறான்.
அப்படின்னுவாரு. அப்போ நமக்கு ஒரு மாதிரி இருக்கும், சார் சார் சொல்லுங்கள் என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்வாங்கல்ல, அந்த ஒரு ஸ்டாமரிங் இருக்கும். சார் சம்படி உங்களை வந்து ஒரு அப்படியே ஒரு ஸ்டாரிங்காக பார்க்குறதுன்னு வாங்கல்ல, அந்த ஸ்டாரிங்காக பார்க்குறது அதுதான் கேமரா.
கேமரா
அந்த கேமராங்கிறது நம்மளை அப்படியே சிமிட்டாமல் பார்த்துட்டு இருக்கோம்.
ஸ்டாரிங்கா.
கண்ணு இமைக்காத சிமிட்டுறது இருக்கும், கேமராவுக்கு சிமிட்டுறது கிடையாது. ஸோ அப்படி கண் சிமிட்டாமல் பார்த்துட்டு இருக்க கேமராவுக்கு முன்னாடி நம்ம பேசும்போது நாம் ஒரு கான்ஷியஸ் ஆகிடுவோம். அந்த கான்ஷியஸ் வந்துடும், அது உண்டு. அதுக்கு தான் வந்து ரஜினி சார் வந்து எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, இப்போ வரைக்கும் 50 ஆண்டுகள் நடிச்சிட்ருக்காரு, இப்போ வரைக்கும் இல்லை ஒரு ஷார்ட் நடிகர்னா நான் ஒரு ரிஹர்சல் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. எத்தனை ஆர்டிஸ்ட் வந்து எனக்கு அனுபவம் வந்துருச்சு, நான் பண்ணிடலாம், அதெல்லாம் ஒரே டேக்கில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிற மத்தியில் நான் சூப்பர் ஸ்டார் ஃபேனாக இருக்கிறத வந்து ஏன் வந்து பெருமையாகவே நினைக்கிறேன்னா, அங்கேயும் ஒரு தொழிலில் பக்தி. நான் ஒரு ரிஹர்சல், நான் இதை நேராகவும் பார்த்தேன். கபாலி ஷூட்டிங் நான் போயிருந்தேன். பார்த்தப்போ அவர் வீட்டிலேருந்து வெளியில் இப்படி வரணும், அப்படி வெளியில் வரும்போது அப்படி வெளில வந்து வாசலில் வந்து அந்த கன் எடுத்து இப்படி திருப்பணும், இதுதான் ஷார்ட்டு. ரஞ்சித் சார் இங்கே கேமரா வச்சுருக்காரு, நான் வந்து இங்கே அந்த பக்கம் நின்றுட்டுருக்கேன், இங்கே ஷார்ட்டு, இங்கே வந்து ரஜினி சார் வெளில வர்றாரு. வெளில வரும்போது இல்லை நான் இப்படி வரேன், இப்படி வந்துட்டு இப்படி திரும்புகிறேன், இப்படி பார்க்குறேன் அப்படிங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே இல்லை அப்படின்னாரு. அவர் வந்து நீங்கள் சொல்லிட்டு அவர் செய்கிறாருன்னு சொன்னாலே போகிறோம். ரஞ்சித் சார் அப்போ வந்து ஒரு 3வது படம் டைரக்ட் பண்ணுறாரு இல்லையா?
கண்டிப்பா.
அவர் வந்து அத்தனாவது படத்தில் கபாலின்னு ஒரு படம் பண்ணுறாரு. அப்போ பண்ணும்போது அங்கேருந்து வந்து இதை ரிஹர்சல் பண்ணிட்டு ஓகே சார் இப்படி இப்படி திரும்ப இப்படியா அப்படின்னாரு. தலைவன் தலைவன் தான். ஏன்னா நான் அதுக்கு முன்னாடி சில பேரோட ஷூட்டிங் பார்த்துருக்கேன், ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ரெஸ்பெக்ட்
ஒர்க் பண்ணும்போது அவங்க, நான் நடித்த படத்தில் சொல்கிறேன், நான் நடித்த படத்தில் வந்து அவங்க பண்ணும்போது நான் அப்படியே வேடிக்கை பார்த்துருக்கேன். அந்த மாதிரி ஒரு ஒர்க்கை வந்து நான் சூப்பர் ஸ்டார் பார்த்ததை வேறு யார்ட்டையும் பார்க்கல. அதுதான் மெயின். விஜய் சேதுபதி அதே மாதிரி நிறைய ரிஹர்சல் பண்ணுவாப்பில், இப்படி சொன்னேன் இப்படி சொல்லவா அப்படின்னு ஒரு ரிஹர்சல். அந்த டேக் போகும்போது நான் பார்த்துட்டே இருந்தேன், அதை அவர் ஷூட்டிங்கும் பார்த்துட்டே இருந்தேன், எப்படி அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். நமக்கு திரையில் பார்க்கும்போது நல்லாயிருக்கு, அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப நல்லாயிருக்கும்.
என்ன பண்ணுறது? ஸோ டிவி ஷோஸில் வந்து நிறைய ஆங்கர்ஸ் கூட நீங்கள் ட்ராவல் பண்ணியிருப்பீங்க. ஸோ எல்லாருமே வந்து ஆன் கேமராவில் நம்ம அவங்களோட ஃபேஸ் ஒரு மாதிரி பார்த்துருப்போம். ஆஃப் கேமராவில் அந்த மாதிரியான ஒரு ஃபன்னான மூமெண்ட்ஸ் உங்கள் கூட, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படி இருக்கிற ஒரு மூமெண்ட் என்ன, அதை ஏதாவது ஷேர் பண்ணுறீங்க?
ஆன் கேமரா ஆஃப் கேமராவில் காமெடி ஆர்டிஸ்ட் நம்ம கூட பார்த்தவங்களாம் காமெடி ஆர்டிஸ்ட் எல்லாருமே. அதில் எல்லாருமே வந்து அந்த ஒரு ஃபன் ஃபேக்டருங்கிறது இருக்கிறதுனால தான் ரியலாகவே ஃபன் ஃபேக்டர் உண்டு.
ரியலாகவே அவங்களுக்கு ஃபன்னு தான் பேசும்போதே.
அந்த வகையில் வந்து மதுரை முத்துவை பற்றி சொல்லும்போது ஒரு தடவை சொன்னேன், ஸ்டாண்டப் காமெடியன், நிறைய ஜோக்குகள்லாம் சொல்லுவார். நாங்கள் முன்னாடி நான் ட்ராவல் பண்ணப்போ நிறைய நிகழ்ச்சியெல்லாம் போவோம். ஒரு ஊருக்கு போயிட்டு அதான் அன்றைக்கி தான் பார்க்குறேன், அது எப்படி ஒரு மனிதனால் முடியும் அப்படின்னு. தூங்கி எந்திரிச்ச உடனே நமக்கு ஒரு டயர்ட்னஸ் இருக்கும். அப்படியே பார்த்துட்டு பா காலைல ஒரு டீ சொல்லுப்பா அப்படின்வாங்க. அப்புறம் அப்படியே இப்போ ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு வந்து நமக்கு ஒரு அந்த நார்மல்சி வர்றதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் ஆகும்.
ம்.
நீ போர்வையடி எடுத்து முத்து அப்படின்னு சொல்லியா அப்படின்னு அங்கேருந்தே ஒரு காமெடி ஆரம்பிச்சிருவாப்புல.
காமெடி.
யார் யா நீ தூங்கி எழுந்தோன்னே காமெடி பண்ணுறவங்கள, தூங்கி எந்திரி அடுத்த செகண்டுன்னு ஒன்றுவாங்கல்ல, அதுதான் ஷார்ப்னஸ்.
ஷார்ப்.
அந்த மாதிரி நான் பார்த்து ரொம்ப வியந்தது வந்து மதுரை முத்து.
இந்த ஒரு பர்சன்.
ராமர்லாம் வந்து ஸ்க்ரீனில் இன்னசென்ட்டுங்கிறது வேறு, நேராக பேசும்போதே பயங்கர இன்னசென்ட்டாக தான் பேசுவாப்புல. நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே ஏதாவது ஒன்று சொன்னோன்னா அப்படியே அதை மாதிரி எனக்கு இது மாதிரி சொல்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்னையா அப்படின்னா கடைசியாக அதே விஷயம் தான் சொல்லுவாப்புல.
எல்லாத்துக்கும் வந்து
சொல்லிவிட்டு நீ அதை மாற்றி சொல்லிட்டு, ஏன் 2 செகண்டை அதை தள்ளி சொல்லிட்டு அதுக்கு இவ்வளோ பெரிய அக்க போகிறான்னுவான்ல.
முதல்ல அதான் ஏன் சொல்றேன்.
அவர் ரியலாகவே ராமர் அது மாதிரி தான். ஸோ இவங்கெல்லாம் ஏன் வந்து ஒரு ஸ்க்ரீனில் ஒரு பெரிய ஸ்டாராக இருக்கிறாங்க அப்படின்னா, ரியல் கேரக்டர்ஸை ஒரிஜினலாகவே அவங்க வந்து நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுவாங்க.
ரியல் கேரக்டர் பண்றாங்க.
மதுரை முத்தா, ராமரா, இப்போது இவர் நம்ம கேபியில் திவாகர், தங்கதுரைலாம் லைஃபாக நம்மகிட்ட பேசும்போதே சொல்லுமாம்மா அப்படின்னு அதான் நமக்கு தோணும், ஏன் இவன் நம்மக்கிட்டே எபிசோடு மாதிரி பேசுகிறான் அப்படின்னு. அவர் ரியல் கேரக்டரே தான். எல்லாருமே அந்த ஒரு இதுதான். That's why they are stars. காமெடிங்கிறது அப்படி தான். இது வந்து எல்லா காமெடியன்களுக்கும் எல்லா பேருக்கும். நான் ரெடின் கிங்ஸ்லி வந்து நல்ல ஒரு நண்பர். அவர் ஒரு தடவை பார்க்கும்போதும் படத்தில் எப்படி பேசினாப்ல அதே மாதிரி பேசுவாப்புல. எதுக்கு சொன்னேன் தேவையில்ல அப்படின்னு. யோ என்ன இப்படியே சொல்லிட்டு அப்படின்வாங்களே. அப்போ வெளிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ ரொம்ப யதார்த்தமான ஒரு ஆர்டிஸ்ட்டு. ஸோ இது மாதிரி தான் எல்லா நான் பார்த்த சக ஆர்டிஸ்ட் எல்லாருமே அது மாதிரி தான். அவங்க எல்லாருமே அப்படி தான் இருந்திருக்காங்க.
Super sir. So இப்போ வந்து நீங்கள் ஸ்டேஜுக்கு வந்தாலே வந்து ஐயோ இவர் வந்துட்டாரே எப்படி கலாய்ப்பாரோ அப்படின்னு எல்லாரும் வந்து பயப்படுற அந்த ஒரு மூமெண்ட் இருக்கும்ல, அப்படி நீங்கள் போனதுல உங்களை யாராவது கலாய்ச்ச மூமெண்ட் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
நிறைய பேர் கலாய்ச்சிருக்காங்க. நீ வேறு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் நான் தான் சொன்னேன்ல, நிறைய பேர் நம்மளோட டேலண்டடாக இருக்காங்கன்னு. வாய்ப்புகள் யாருக்கு கிடைக்குதோ அவங்க வந்து திரைக்கு வர்றாங்க. சில பேருக்கு அந்த வாய்ப்புகள் இல்லை. இன்றைக்கி நேரம் யாராவது ஒருத்தர் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பார், யாராவது ஒருத்தர் வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவார், ஒருத்தர் டாக்டராக இருப்பார், என்ன வேணாலும் சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு வந்து நான் வந்து ஸ்டாண்டப் காமெடி இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் வந்து சட்டையறிக்கல் பண்ணியெல்லாம் நிறையா பேசுவேன்.
அமெரிக்காவில் வந்து ஹியூஸ்டனில் ஒருத்தர் இருந்தார், ராஜ் சேத்துராமன் ஒருத்தர். அவர் சில விஷயம்லாம் சொல்லும்போது நான் ரோலிங் அவுட் ஆஃப் the ஃப்ளோர்னு நான் உருண்டு சிரிச்சிட்டு இருப்பேன், நான் உருண்டுட்டு இருப்பேன். அவர் உருண்டுட்டு அவர் வந்து சொல்லுவார், அவன் இது எப்படி இருக்குது அப்படின்னு. ஏன் இவ்வளோ கேஷுவலாக வேறு சொல்லிட்டீங்க அதை அப்படின்னு. அது மாதிரி வந்து there are many more talents. அது மாதிரி நான் ஸ்டேஜில் இருக்கும்போது நம்மளை கலாய்ச்சவங்க ஒருத்தர் வந்து, அதில் ஒரு பையன் வந்தான். அந்த பையன் வந்தானா, சி அதாவது என்னென்னா இங்கே ஒன்றை நான் பீட் பண்ணி காமிக்கிறேன் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே உண்டு ஒரு ஆர்டிஸ்ட்டை பார்க்கும்போது.
கண்டிப்பா.
அப்போ ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் நடிகை மாஸ் பண்ண போகிறேன்னு சொன்ன ஒரு பையன் வந்தான். இப்போ நான் வந்து விஐபிலேருந்து டைலாக் சொல்ல போகிறேன், அதை அண்ணன் சொல்லி காமிப்பாருன்னு. சரி சொல்லுப்பா அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு சொல்ல வரல, எல்லாம் சிரிச்சிட்டாங்க. ஓரளவு சொல்ல வரல அப்படின்னு. எனக்கு சொல்ல வரலப்பா, நான் தோல்வி ஒத்துக்கிறேன், இப்போ நான் சொல்கிற டைலாக் அவர் சொல்லி காமிப்பாருன்னு. அவனுக்கு சொல்ல வரல, அவனுக்கு சொல்ல வரல. அதான் சொன்னேன், உனக்கு வந்தது எனக்கு வராது, எனக்கு வந்தது உனக்கு வராது.
எனக்கு வராது.
அதுதான் வாழ்க்கையும். அது எல்லாத்துக்குமே அந்த யுனிக் ஸ்டைலுங்கிறது. நம்ம எல்லாத்தையுமே பண்ணிவிடுவோம், நான் தான் அதில் நம்புறோம்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரு டேலண்ட் இருக்கும், எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி நிறையா நடந்திருக்கு. அது இது குறிப்பாக சொல்லணும் இல்லை, கலாய்ச்சதுங்கிறது அதான்.
Super super. So இவ்வளோ நேரம் நாங்கள் கேட்ட கொஷின்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ரொம்ப தெளிவாக அழகாக, அதாவது அந்த ஹானஸ்டான விஷயமா இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப ஓப்பனாக சூப்பராக சொன்னீங்க சார். இவ்வளோ நேரம் எங்களுக்காக நீங்கள் டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks. And லாஸ்ட்டாக நாங்கள் கேட்ட விஷயத்தையும் ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. அந்த ஸ்பாட்டில் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்களே, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு sir. So happy.
ரொம்ப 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 தேங்க்ஸ்மா. சில பேர் வந்து கேள்வி கேட்கும்போது அதில் ஏதாவது நெகட்டிவாக கிடைக்குமான்னு கேள்வி கேட்பாங்க. உண்மையிலேயே ஏரோ ப்ளஸில் இன்றைக்கி நீங்கள் கேட்ட கேள்விகள் நிறைய விஷயங்களை மக்களுக்கு பாசிட்டிவாக சொல்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஸோ தொடர்ந்து இதை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் பார்த்துட்டு அவங்களும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிப்பாங்க. இதே போன்றே எல்லார்ட்டையுமே பாசிட்டிவாக நல்ல கேள்விகளை கேளுங்க. யாரையும் நீங்கள் தூண்டலை, எதுவும் தவறாகவும் சொல்லலை. அது வரைக்குமே எனக்கு ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நன்றி.
Thank you sir, thank you so much.